வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்க போற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததா சித்தரிக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை. மணிப்பூரின் ஒரு நாடு இருந்தது. அந்த நாடு ரொம்ப அமைதியை விரும்புற ஒரு நாடு. ஆனா அந்த நாட்டோட கெட்ட காலம் அந்த நாட்டோட மந்திரி மகாவர்மர் மூலமா ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. ஆமா, மந்திரிக்கு மணிப்புரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கணுங்கிறது தான் எண்ணம், வெறி. அது மட்டும் இல்ல, அவரோட எண்ணம் அந்த சாம்ராஜ்யத்தை தானே சர்வாதிகாரியா ஆளணுங்கிறது அவரோட கனவு. அவருக்கு ஏத்த மாதிரி ஒரு பொம்மை மன்னரும் அவருக்கு கிடைச்சார். மணிப்புரியோட ஆட்சி எல்லாத்தையும் மந்திரி கையில விட்டுட்டு தன்னோட புகழ, அதாவது பொய் புகழ பரப்புறதுலே குறியா இருக்கிற ஒரு மன்னர் மணிப்புரிய ஆண்டார். மந்திரியோட போதனையால மணிப்புரி யுத்தம் நடக்கிற பூமியா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட 10 வருஷமா மாற்றான எதிர்த்து போர் செஞ்சுக்கிட்டு இருந்தது மணிப்புரி. சண்டைனா அதுல பாதிக்கப்பட போறது வெறும் வீரர்கள் மட்டும் இல்லையே, மக்களும் தானே. அந்த இராணுவத்துக்கு தேவையான செலவுகள் எங்க இருந்து வரும்? மக்களோட வரி பணத்துல இருந்தானே வரும். 10 வருஷமா நடக்கிற போருக்கு வரி வரின்னு இல்லாத வரி எல்லாம் போட்டு மக்களை கசக்கி பிழிஞ்சு இருந்தது அந்த அரசாங்கம். எவ்வளவுக்கு சாந்தமும் நிம்மதியும் வளமும் இருந்த நாடா இருந்ததோ அது எல்லாமே மாறி சண்டையும் பசியும் பட்டினியுமா மாறிடுச்சு மணிப்புரி. எல்லா இரவுக்கும் ஒரு பகல் உண்டு மாதிரி மணிப்புரிக்கும் அந்த பகல் வர்றதுக்கான அறிகுறி வர ஆரம்பிச்சது. 10 வருஷமா நடந்த போர் ஒரு வழியா முடிஞ்சிடுது. இதுக்கு மேல என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முதல்ல போக போறது மணிப்புரியோட ராணுவ முகாமுக்கு தான். வாங்க போகலாம்.
ராணுவ முகாம்ல வீரர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, அப்பாடா சண்டை முடிஞ்சு போச்சு, இனி வீட்டுக்கு போலாம், பிள்ளை குட்டிகளை பார்க்கலான்னு ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. இருக்காதா? 10 வருஷமா சொந்தங்களை பார்க்காம இருக்கிறது ஈஸி இல்லையே. அப்ப பிரதாப வீரன், இவர் தாங்க நம்ம ஹீரோ, தளபதி உக்ரசின்னரோட மெய்காப்பாளன், அதாவது பாடிகார்ட். அது மட்டும் இல்ல, மணிப்புரியிலேயே நிகர் இல்லாத வாழ்வீரன்னு கூட சொல்லலாம். சண்டை முடிஞ்சு போனதால அன்னைக்கு ஒரு பரிசளிப்பு விழா பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுல தளபதி உக்ரசேனர், உபதளபதி நந்திவர்மர், பிரதாப வீரன் மற்றும் சேனை தலைவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுல கலந்துக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருந்தார் பிரதாபன். அப்ப அங்க வர்ற ஒரு சேனை வீரன், அவரோட பேர் வைராக்கியம். வைராக்கியம் பிரதாபனுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். யுத்தம் முடிஞ்சு போனதால வைராக்கியத்துக்கு பயங்கர சந்தோஷம். இருக்காதா? காதல் மனைவி பூஞ்சோலையை விட்டு 10 வருஷமா பிரிஞ்சிருக்காரே. ஆனா போர் முடிஞ்சு போனாலும் ராணுவத்தை கலைக்கிறதுக்கான உத்தரவு மன்னர்கிட்ட இருந்து இன்னும் வரல. அது வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க தங்களோட வீட்டுக்கு போக முடியும். அதனால வைராக்கியம் விரக்தியா சோகப்பாட்டு பாடிக்கிட்டே உள்ள வர்றார். அவரை பார்த்து பிரதாபன் கேலியா, என்ன வேதாந்தி ஆகிட்டியா இல்ல மூலக்கோளாறான்னு கேட்க, ரொம்ப சோகமா வைராக்கியம் ரெண்டும் தான் சொல்லிட்டு, ஆமா பட்டாளத்தை எப்ப கலப்பாங்க அப்படின்னு அவசரமா கேட்கிறார்.
அதுக்கு பிரதாபன், ஆமா அதுக்கு என்ன அவ்வளோ அவசரம்னு பிரதாபன் கேட்க, அவரை ரெடி பண்ணி விட்டுட்டே, அவசரமா 10 வருஷமா சண்டை போட்டு ஒவ்வொருத்தனும் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்னு துடியா துடிக்கிறாங்க, நீ என்னப்பான்னு அவர் கேட்க, அதுக்கு பிரதாபன், அதுக்கு என்ன செய்யறது, ராணுவத்தை கலைக்க மகாராஜா கிட்ட இருந்து உத்தரவு வரணும்லன்னு சொல்ல, அது என்னவோ அது வரைக்கும் நம்ம சிப்பாய்கள் காத்திருக்க மாட்டாங்க போல இருக்குன்னு அவர் சொல்ல, சந்தேகமா வைராக்கியத்தை பார்த்து, அவங்க காத்திருந்தாலும் நீ காத்திருக்க மாட்ட போல இருக்கேன்னு பிரதாபன் சொல்றார். முன்னால வச்ச காலை பின்னால வைப்பேனா, என்னோட பேர் வைராகியம் இல்லைன்னு ஜம்பமா வைராகியம் சொல்ல, பட்டாளத்துல இருந்து ஓடுனா கடுமையா தண்டிப்பாங்கன்னு எச்சரிக்கிறார் பிரதாபன். இதை கேட்ட வைராகியம் அழுகவே ஆரம்பிச்சிடுறார். மனுஷன் படுற வேதனை உனக்கு என்னப்பா தெரியும்னு அவர் சொல்ல, ஓஹோ பூஞ்சோலைய நினைச்சிட்டியா அப்படின்னு கிண்டல் பண்றார் பிரதாபன். அதை ஏன் கேக்குற, பூஞ்சோலைய நினைச்சு நினைச்சு என்னோட மனசே மழுங்கி போயிடுச்சுன்னு சொல்ல, அதை கேட்டு உச்சி கொட்டிட்டு ஐயோ பாவம்னு அனுதாபப்படுறார் பிரதாபன். உடனே நீ மட்டும் என்ன பீஷ்மரா, ஊருக்கு போனதும் கற்பகத்தன்னு கட்டி பிடிக்கிற மாதிரி சைகை காட்ட பிரதாபன் உடனே கோவமா வைராக்கியத்தை அடக்குறார். கற்பகம் என்னோட தங்கச்சின்னு பிரதாபன் சொல்ல, தாலி கட்டுற வரைக்கும் தானேன்னு வைராக்கியம் விடாம சொல்ல, பைத்தியம்னு பிரதாபன் வைராக்கியத்தை திட்டிட்டு, கற்பகம் என்னோட முறப்பொண்ணுதான், அவளும் என்னை காதலிக்கிறா, ஆனா அவளை நான் என்னைக்குமே என்னோட கூட பிறந்த தங்கச்சியா தான் பார்த்திருக்கேன்னு சொல்றார் பிரதாபன். அதுக்கு மேல பரிசளிப்பு விழாவுக்கு போறதுக்கு டைம் ஆகிட்டதால தளபதி காத்திருப்பார்னு வைராக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறார் பிரதாபன். அவர் போறதை பார்த்ததும் வைராக்கியத்துக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை தெரியுமா? ராணுவத்துல இருந்து ஓடி போறதுதான். பரிசளிப்பு விழா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க யாருக்கும் தெரியாம இவர் ராணுவத்துல இருந்து தப்பிச்சு போயிடுறார். பரிசளிப்பு விழால தளபதி உக்ரசேனர் மத்த சேனை தலைவர்களை பார்த்து, சேனை தலைவர்களே, 10 வருஷமா சண்டைக்கு அப்புறம் இன்னைக்குதான் நம்ம அமைதியா கூடியிருக்கோம். உங்க சக்தி தான் நம்ம தாய் நாட்டோட சுதந்திரத்தை காப்பாத்தி இருக்குது, சமாதானத்தை நிலைநாட்டி இருக்குது. இந்த யுத்தத்துல உபதலைவர் நந்திவர்மர் செய்த சேவைகளை யாரும் மறக்க முடியாது. அவர் வீரம் சாதாரணமானதில்ல, எதிரிகள் வியக்கும் திறமசாலி. அவருக்கு இந்த பதக்கத்தை சூட்டுறேன்னு சொல்லி ஒரு பதக்கத்தை அவர் பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கிற நந்திவர்மருக்கு அணிவிக்கிறார் உக்ரசேனர். அதை கேட்டு எல்லாரும் கைதட்டி ஆரவாரிக்கிறாங்க. பதக்கத்தை கொடுத்துட்டு தளபதி உட்கார்ந்துட உபதளபதி தன்னோட பேச்ச ஆரம்பிக்கிறார். சேனை தலைவர்களே, தளபதி உக்கிரசேனர் அன்பே உருவானவர். அவரது தீரத்தால பராக்கிரமத்தால மணிப்புரிக்கும் வெற்றி, அவருக்கும் கீர்த்தி. நம்ம நாடு வளம் பெற, நம்மளோட மக்கள் சந்தோஷமா வாழ ரொம்ப காலமா நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த சமாதானத்தை அமைதியா நிலைநாட்டியவர். அவர் நீடூழி வாழ பிரார்த்திப்போம்னு சொல்லி பேசிட்டு உபதளபதி உட்கார சேனை தலைவர்கள் எல்லாரும் கைதட்டுறாங்க. அப்ப தளபதி கையை உயர்த்தியபடி எந்திரிச்சு, இந்த சமயத்துல நான் உன்னை நினைவுபடுத்த விரும்புறேன். உண்மையில இது என்னோட வெற்றி கிடையாது, யுத்தத்துல ஈடுபட்ட ஒவ்வொரு வீரர்களோட வெற்றி. போர்னு சொன்னதும் சோர்ந்து விடாம வீறிட்டு எழுந்தாங்க. எதிரிகளை கண்டு பதுங்காம பாய்ந்தாங்க. நம்ம உத்தரவு மட்டும்தான் கொடுத்தோம், அவங்க தங்களோட ரத்தத்தையே கொட்டினாங்க. எதிரிகளை ஓட ஓட விரட்டினாங்க. அவங்களாலதான் இந்த சமாதானமும் அமைதியும் இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. இனி ராணுவத்தை கலைச்சு அவங்கள அவங்களோட மனைவி மக்கள் கிட்ட அனுப்புறதுதான் என்னோட உடனடியான வேலைன்னு சொன்னதும் அங்க இருந்த சேனை தலைவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா கைதட்டுறாங்க. இந்த சமயத்துல என்னோட மெய்காப்பாளன் பிரதாப வீரனை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரதாப் அப்படின்னு கூப்பிடுறார் தளபதி. எல்லாரோட பார்வையும் பிரதாபன் மேல விழ கொஞ்சம் சந்தோஷமும் சங்கோஜமும் பட்டுக்கிட்டு எந்திரிச்சு தளபதி பக்கத்துல போய் நிக்கிறார் பிரதாப வீரன். பிரதாபனோட தோளை தட்டிட்டு, 10 வருஷம் பகலிரவு பார்க்காம எனக்கு விசுவாசத்தோட வேலை பார்த்தவன், மணிப்புரியிலே நிகரில்லாத வாள் வீரன்னு சொல்லிட்டு அவரோட வாளை எடுத்து கையில வச்சுட்டு, இது என்னோட பாட்டன் என்னோட தந்தைக்கு கொடுத்தது, என் தந்தை எனக்கு அளிச்ச வாள், இதை நான் பிரதாபனுக்கு பரிசா அளிக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்க பிரதாபன் ஒரு செகண்ட் அதிர்ச்சி ஆயிடுறார். அவசரமா அந்த வாளை தளபதி கிட்ட இருந்து வாங்கிக்கிறார். பிரதாபனுக்கும் அளவு கடந்த சந்தோஷம். தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் போராட இந்த வாள் என்னைக்குமே தயங்காதுன்னு தளபதி சொல்ல எல்லாரும் கைதட்டி ஆரவாரிக்கிறாங்க. பரிசளிப்பு விழா முடிஞ்சதும் தளபதியோட ரூம்ல ரொம்ப மகிழ்ச்சியோட பிரதாபன் தளபதி கொடுத்த வாளை பார்த்துக்கிட்டு இருக்க அங்க தளபதி வர்றார். நீங்க இந்த வாளை எனக்குன்னு பிரதாபன் இழுக்க அவரோட தோளை தட்டிட்டு, நீ எதிர்பார்க்கவே இல்ல இல்ல அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு பிரதாபன் சிரிச்சுக்கிட்டே எனக்கு நன்றி சொல்ல கூட வாய் வரலன்னு சொல்றார். அவர் வெக்கப்பட்டு சொன்னதை பார்த்ததும் கல்யாண பொண்ணு கூட இப்படி வெக்கப்பட மாட்டா அப்படின்னு தளபதி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு உங்களோட பேச்சு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னு பிரதாபன் சொல்றார். அதுக்கு தளபதி மேஜையில இருக்கிற ஒரு சாசனத்தை எடுத்து காட்டி அதை விட இது மகிழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்றார். என்னது இதுன்னு பிரதாபன் கேட்க, ராணுவத்தை கலைக்கிறதுக்கு முன்னாடி நான் வீரர்களுக்கு படிக்க போற அறிக்கைன்னு சொல்லிட்டு அதை வாசிச்சு காட்டுறார். வீரர்களே, இந்த போர்ல நம்ம வெற்றி கண்டோம். எதிரி நாடுகள் தலைவணங்கின. ஆனா இப்ப நம்ம நாடும் தலைவணங்கிதான் இருக்கு. பல காலமா நடந்த இந்த யுத்தம் நம்ம நாட்டோட ஜீவாதாரத்தை அடியோட அழிச்சிருச்சு. நம்ம நாடு பஞ்சத்தால பாலடைஞ்சு கிடக்கு. அதனால நம்மளோட நாட்டை பழைய நிலைக்கு கொண்டு வர, பால்பட்ட நிலத்தை பண்படுத்தி உணவு உற்பத்தி செய்ய, ஆடை நெய்ய, தொழில் வளர நீண்ட சமாதானம் தேவை. வேறு கொந்தளிப்பு எதுவும் இல்லாத அமைதி தேவை. இனி யுத்தம் தான் உங்களோட பயங்கர விரோதி. இனி யுத்தம் வேணும்னு யார் சொல்றாங்களோ அவங்க நம்ம எதிரி. மணிப்புரிய காக்க அவங்க கூட தான் நம்ம போரிடணும். உங்க வீரத்தை யுத்த எதிர்ப்புல காட்டுங்க அப்படின்னு வாசிச்சு காட்டுறார் தளபதி. அவர் வாசிச்சதை கேட்டு பிரதாபனுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை கேட்டா நம்ம வீரர்களும் நாடும் குதூகலம் அடையும்னு அவர் ரொம்ப சந்தோஷத்தோட சொல்லிக்கிட்டே இருக்க, தளபதியோட முகத்திலே யோசனை தாண்டவம் ஆடுது. யோசனையோட அரசர்கிட்ட இருந்து ஏன் உத்தரவு வரலன்னு தன்னோட குழப்பத்துக்கான காரணத்தை தளபதி சொல்ல, இதுவரை வராததை பார்த்தான்னு பிரதாபன் ரொம்ப சீரியஸா ஆரம்பிக்க தளபதி பிரதாபனை பார்த்து அவநம்பிக்கையா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பிரதாபன் ஆமா அப்படின்னு உறுதியா சொல்றார். அடுத்து என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.